nee Naan Kadhal இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகவ் வந்து வேறு லெவலில் ஹாப்பியாக இருக்கிறாருங்க. இங்கே வந்து அபியோட ஃபோட்டோவை பார்த்துட்டு சொல்லுவார், ஒரு சின்ன குழந்த இருந்தால் கூட நீ பட்ட ஒரு பொறாம குணத்தை பார்த்து அழகாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். என் மேலே இருக்கிற அன்பும் காதலும் இல்லைன்னு என் காதில் பூவாக சுற்றின்னு இருக்கிற. நான் ஏதோ உன் மேலே சந்தேகப்பட்டுட்டேன், கோவப்பட்டுட்டேன், நான் தான் சாரிம்மான்னு கேட்குறேன். சோவராக பில்டப் பண்ணின்னு இருக்கிற என்னையா நீ மனசில் இல்லை இல்லைன்னு சொல்கிறேன். உன் மனசில் நான் மட்டும்தான் ராகவ்ன்ட்டு நீ என் பின்னாடியே உன்னை சுற்றி சுற்றி வர மாதிரி பண்ணுறேன் பாருன்ட்டு இன்னிக்கே வந்து நான் ரெண்டு நாளுக்கு ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறேன். உன் மனசும் உன் கண்ணும் என்ன காதல் என்கிட்ட சொல்லுதுன்ட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓஹோ, இவ்வளோ நாள் என் மேலே வந்து அப்படியே கோவப்படுற மாதிரி ஓவர் சீன் போடுற அபி. நானாக என் அபியை பிரிஞ்சு இருக்க முடியாதுன்ட்டு நான் எவ்வளோ என் அபியை நான் எவ்வளோ திட்டியிருக்கிறேன். அதுக்கெல்லாம் இப்போ உங்ககிட்ட லவ் பண்ணி உங்கள்கிட்ட சாரி லட்சம் கணக்கில் கொட்டலான்ட்டு நான் சொல்கிறேன்.